மலைக்குன்றை உடைத்து ஆற்றை திசை திருப்பி 19,000 கோடியில் கட்டப்பட்ட நவி மும்பை விமான நிலையம். நாட்டின் பொருளாதார தலைநகரமாக விளங்கும் மும்பையில் ஏற்கனவே இருக்கும் ஒரு விமான நிலையம் பயணிகள் நெருக்கடியால் விழி பிதுங்கியபடி இருக்கிறது. இதனையடுத்து விமான போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக மும்பைக்கு இரண்டாவது விமான நிலையம் கட்ட முடிவு செய்யப்பட்டது. அதன்படி மும்பை அருகே உள்ள நவி மும்பை பன்வேல் பகுதியில் கடலோரம் இரண்டாவது சர்வதேச விமான நிலையம் தனியார் பங்களிப்புடன் கட்டப்பட்டுள்ளது. இந்த விமான நிலையம் கட்டுவதற்கு ஒரு மலைக்குன்று உடைத்து அப்புறப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் கிடைத்த பாறை மற்றும் மண் போன்றவை கடல் சதுப்பு நிலப்பகுதியில் போட்டு நிலம் கையகப்படுத்தப்பட்டது. அதோடு அந்த வழியாக ஓடிய ஒரு ஆற்றை வழிமறைத்து வேறு வழியாக திருப்பியிருக்கிறார்கள். மேலும் அப்பகுதியில் இருந்த 10 கிராமங்களைச் சேர்ந்த 3500 குடும்பங்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு வேறு இடத்தில் குடியமர்த்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு மாற்று இடத்தில் அரசு வீடு கட்டி கொடுத்து குடியமர்த்தியிருக்கிறது. பொதுமக்களின் போராட்டம் காரணமாக விமான நிலையம் கட்டுவதில் தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டு வந்தது. தற்போது பணிகள் அனைத்தும் முடிவடைந்து பிரதமர் நரேந்திர மோடி நேற்று நவி மும்பை விமான நிலையத்தை நாட்டிற்கு அர்ப்பணித்து வைத்தார். இந்த விமான நிலையம் நாட்டிலேயே மிகப்பெரிய பசுமை விமான நிலையமாக 19,650 கோடி செலவில் முற்றிலும் டிஜிட்டல் மயமாக கட்டப்பட்டு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. முற்றிலும் சோலார் மின்சார வசதி செய்யப்பட்டு இருப்பதோடு கடல் மார்க்கமாகவும் சாலை மார்க்கமாகவும் ரயில் மார்க்கமாகவும் இந்த விமான நிலையத்தை சென்றடையும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. டெர்மினல் கட்டிடம் தாமரை வடிவத்தில் கட்டப்பட்டுள்ளது. அதன் தூண்கள் இலை வடிவத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 3700 மீட்டர் ஓடுதளத்துடன் கட்டப்பட்டுள்ள இந்த விமான நிலையம் வருடத்திற்கு 2 கோடி பயணிகளை கையாளும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் மேலும் 2 ஓடுதளம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. விமான நிலையம் முழுமையாக கட்டி முடிக்கப்படும் பொழுது 4 டெர்மினல் கட்டிடங்கள் ஒரே நேரத்தில் செயல்படும். தென் மும்பையிலிருந்து 37 கிலோமீட்டர் தூரத்தில் 1160 ஹெக்டேர் பரப்பில் கட்டப்பட்டுள்ள இந்த விமான நிலையத்தை எதிர்காலத்தில் வருடத்திற்கு 6 கோடி பயணிகள் பயன்படுத்தும் வகையில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதானி நிறுவனமும் மத்திய அரசுக்கு சொந்தமான சிட்கோ நிறுவனமும் இணைந்து இதனை கட்டி முடித்திருக்கிறது. விமான நிலையம் இப்போது திறக்கப்பட்டாலும் பயணிகள் விமான சேவை டிசம்பர் மாதத்திலிருந்து தொடங்க இருக்கிறது.